ஐயா ஜனாதிபதி அனுர அவர்களே, நீங்கள் இந்த வாகன படம் காட்டினதையெல்லாம் நிப்பாட்டுங்க. இந்த படமெல்லாம் நாங்கள் முன்னாள் ஜனாதிபதி ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கட காலத்திலிருந்து ஜனாதிபதி கோத்தாபாய ராஜபக்சட காலம் வரைக்கும் பார்த்துக்கிட்டு தான் பாரோம். இந்த படத்தை எல்லாம் நிப்பாட்டி போட்டு உங்களால் 7 மண்டா பெட்ரோலோட விலையை 130 ரூபாய்க்கும் பால்மாட விலையை 300 ரூபாய்க்கும் குறைச்சி காட்டுங்க. நீங்கள் பெரிய ஜனாதிபதி தானுங்கிறத நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஜனாதிபதியா அனுரகுமார திசாநாயக்க வந்துட்டாரு. இனி இலங்கையில் எல்லாம் மாற்றமாக தான் நடக்க போகுது. இனி பொருட்களில் விலையெல்லாம் முட்டையின் விலை குறைஞ்ச மாதிரி குறையத்தான் போகுது. ஊழல்வாதிகள் எல்லாம் சுனாமியில் அடிபட்டு இழுபட்டு போற மாதிரி போகத்தான் போறாங்க. யாரு ஜனாதிபதியா வந்து நமக்கு என்ன நடக்க போகுது? எல்லாரும் அவண்ட அவண்ட பக்கெட்டை நிரப்பிட்டு போறதுக்கு தான் ஜனாதிபதியா வராங்க. நாம உழைச்சா தான் தம்பி நமக்கு சோறு. புதிதாக வந்த ஜனாதிபதியினால் இதை ஒருபோதும் செய்துவிட முடியாது. இந்த விலைவாசியை குறைப்பது என்பது அவரால் முடியாத ஒரு காரியம். அவர் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார். இது போன்ற மூன்று தரப்பினர்களும் தான் தற்பொழுது இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கான செய்தியை தான் இந்த காணொளி கூறப்போகின்றது. ஜனாதிபதியினால் பெட்ரோலின் விலையை 130 ரூபாவிற்கும் பால்மாவின் விலையை 300 ரூபாவிற்கும் குறைக்க முடியாதா? புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஊழல் செய்த தரப்பினர்கள் அனைவரினையும் கைது செய்து நடவடிக்கை எடுக்க முடியுமா? யாரு ஜனாதிபதியாக வந்தாலும் நமக்கு என்ன, நாம் உழைத்தால் தான் நமக்கு சோறு என்று நினைக்கும் மனநிலை உண்மையில் நியாயமானது தானா என்ற இந்த மூன்று வகையான கேள்விகளுக்கும் நாங்கள் தெளிவினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அரசியல் பேசி அதற்கான பதிலை தேடிவிட முடியாது. இவை அனைத்துக்கும் வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் நாங்கள் பேச வேண்டியது அரசியல் அல்ல, பொருளியல். அரசியல் பேசினால் ஜனாதிபதி அதை கட்டாயம் செய்தாக வேண்டும் என்ற முடிவுக்கு தான் நாங்கள் வர வேண்டும். அதற்கு மாறாக நாங்கள் பொருளியல் பேசினோம் என்றால் ஜனாதிபதியினால் அதை செய்ய முடியுமா என்ற கேள்விக்கு விடைகளை பெற்றுக்கொள்ள முடியும். முற்றுமுழுதாக பொருளியல் பேசுவதற்கு நான் ஒரு பொருளியல் வல்லுநர் அல்ல. ஏதோ எனக்கு தெரிந்த வகையில் நான் ஓரளவு புரிந்து கொண்ட விடயங்களை இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்கு முயற்சி செய்கின்றேன். ஏதேனும் தவறுகள் இருந்தால் தயவு செய்து மன்னித்து விடவும். இப்பொழுது நாட்டில் காணப்படுகின்ற அத்தியாவசிய பொருட்களினுடைய விலையினை குறைக்க முடியுமா என்று பார்ப்பதற்கு முதலில் எதற்காக விலை அதிகரித்துள்ளது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு பிரச்சனைக்கான முடிவினை பெற்றுக்கொள்வதற்கு முதலில் அந்த பிரச்சனைக்கான காரணத்தை அறிந்து கொண்டால் மட்டுமே அதற்கான தீர்வினை எம்மால் அடைந்து கொள்ள முடியும். பொதுவாக இலங்கையில் மட்டுமில்லை, எந்த ஒரு நாட்டிலும் பொருட்கள் சேவைகளுக்கான விலை அதிகரிக்குமாக இருந்தால் அதற்கு பொதுவாக 5 காரணங்களை எங்களால் பட்டியல்படுத்த முடியும். ஒன்று, பொருட்களினை உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்களினுடைய விலைவாசிகள் அதிகமானால் உற்பத்தி பொருட்களினுடைய உற்பத்தி கிரயம், அதாவது உற்பத்தி செலவு அதிகரிக்கும். அவ்வாறு உற்பத்தி செலவு அதிகரிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் பொருட்களுக்கான விலையும் அதிகரிக்கும். இரண்டு, இலங்கை நாணயத்தினுடைய பெறுமதியானது குறைவடைந்து காணப்படுகின்றது. அதாவது அதிகமான இலங்கை ரூபாய் செலுத்தி ஒரு டொலரினை கொள்வனவு செய்யக்கூடியதாக இருக்கின்றது தற்போதைய நிலைமை. இவ்வாறு அதிகமான விலை செலுத்தி ஒரு டொலரினை கொள்வனவு செய்து அதன் மூலமாக இறக்குமதி பொருட்களை நாங்கள் இறக்குமதி செய்கின்ற சந்தர்ப்பத்தில் இறக்குமதி செய்வதற்கான செலவு அதிகரிக்கின்றது. அவ்வாறு இறக்குமதி செலவு அதிகரிக்கின்ற போது இறக்குமதி பொருட்களின் விலை அதிகரிக்கின்றது. 3, இலங்கை பெருமளவில் இறக்குமதி பொருட்களை சார்ந்து இருப்பதனால் உலகளாவிய ரீதியில் பொருட்களினுடைய விலை அதிகரிப்பின் போது இலங்கையில் உள்ள பொருட்களினுடைய விலைகள் அதிகரிக்க அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. 4, இலங்கையினுடைய வருமானம் ஈட்டக்கூடிய வழிகளில் முதன்மையானதுதான் வரி வருமானமாகும். அவ்வாறு இறக்குமதி செய்கின்ற பொருட்களுக்கு இலங்கை நாடானது அதிக வரிகளை விதிக்கின்ற போது இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு இறக்குமதி செலவுகள் அதிகரிப்பதனால் அதனுடைய விலைகளும் அதிகரிக்கின்றது. இந்த நடவடிக்கையானது அரசாங்கத்திற்கு அதிகமான லாபத்தை ஈட்டிக் கொடுத்தாலும் அது நுகர்வோராகிய அடிமட்ட ஏழைகளுக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. அது அவர்களுடைய வாழ்க்கை செலவை பெரிதும் பாதிக்கின்றது. இங்குதான் அரசாங்க ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு மற்றும் பொருட்களுக்கான விலை குறைவு என்பன முரண்பட்டு காணப்படுகின்றது. இது பற்றியும் நாம் தெளிவாக பார்க்க போகின்றோம். ஐந்தாவது விடயம், பொருட்களினை மக்களாகிய நுகர்வோருக்கு கொண்டு சேர்ப்பதில் ஏற்படுகின்ற பிரச்சினைகள். அதாவது COVID-19 போன்ற பிரச்சனைகளினால் பொருட்களினை விநியோகம் செய்வதில் தடைகள் ஏற்படுகின்றது. இதனால் சந்தையில் பொருட்களினுடைய தட்டுப்பாடு நிலவுகின்ற வேளை அதற்கான கேள்விகள் அதிகமாக இருக்கும் என்றால் பொருட்களுக்கான விலை அதிகரிக்கும். இது பொருளியல் விதிகளில் ஒன்று. பொருட்களுக்கான கேள்விகள் அதிகரிக்கின்ற சந்தர்ப்பத்தில் பொருட்களுக்கான விலை அதிகரிக்கும் என்பது. இதுபோன்ற 5 விடயங்களினால் தான் இலங்கையினுடைய விலைவாசி தற்போது அதிகமாக காணப்படுகின்றது. இப்போது நாங்கள் ஏன் விலை அதிகரித்தது என்பதை புரிந்து கொண்டிருப்போம் என்று நினைக்கின்றேன். அவ்வாறு அதிகரித்த அந்த விலைவாசியை ஜனாதிபதியினால் குறைக்க முடியுமா என்று பார்க்கலாம். புதிதாக வந்த ஜனாதிபதியினால் இதை ஒருபோதும் செய்துவிட முடியாது. இந்த விலைவாசியை குறைப்பது என்பது அவரால் முடியாத ஒரு காரியம். அவர் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் மக்களும் அவரை ஏமாற்றுகிறார்கள். மக்கள் அவரை ஏமாற்றுவது தெரியாமல் மக்களுக்கு நான் நல்லது செய்வேன் என்று மக்களை நம்ப வைத்து வாக்குறுதி கொடுத்து வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார் என்று தான் கூறுகின்றேன். ஏனென்றால் அது புதிதாக வந்த ஜனாதிபதியால் மட்டுமல்ல, நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தாதவரை எந்த ஒரு ஜனாதிபதி, எத்தனை ஆயிரம் ஜனாதிபதி வந்தாலும் இந்த நிலைமையினை மாற்ற முடியாது. ஏனென்றால் நாட்டினுடைய விலைவாசிக்கு பெரிதும் செல்வாக்கு செலுத்துகின்ற ஒரு காரணியாக நாங்கள் டொலரினை அடையாளப்படுத்த முடியும். அது மட்டுமல்லாமல் அரசியல்வாதிகளினுடைய ஊழல்களையும் அறிமுகப்படுத்த முடியும். ஆனால் தற்போது ஊழல் அரசாங்கம் ஒழிந்து விட்டது அல்லது அரசாங்கம் மாறிவிட்டது என்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கின்றோம். அப்படி என்றால் ஊழல் பற்றி தற்பொழுது பேசி வேலை இல்லை. அரசியல் பேச வேண்டும் என்றால் தான் ஊழல் பற்றி பேச வேண்டும். நாங்கள் இப்போது பேச வந்தது பொருளியல் பற்றி. அதனால் ஊழலை சற்று தள்ளி வைத்துக் கொள்வோம். இப்போது இந்த டாலரினுடைய பெறுமதி அதிகரிப்பினால் தான் எங்களுடைய நாட்டுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது விலைவாசி, தொழிலின்மை, இளைஞர்களினுடைய எதிர்காலம், வெளிநாட்டினவர்களினுடைய மூலதனம், சுற்றுலாத்துறை அனைத்தும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு நாட்டில் பொருளாதார பின்னடைவு ஏற்படுகின்ற போது வெளிநாடுகளானது புதிய முதலீடுகளை செய்வதற்கு எப்படி முன்வரும்?
வெளிநாட்டவர்கள் எப்படி இலங்கைக்கு சுற்றுலா வருவார்கள்? பொருளாதாரம் எப்படி முன்னேறும்? இளைஞர்களுக்கு எப்படி தொழில் வாய்ப்பு கிடைக்கும்? இவை அனைத்துக்கும் காரணம் ஜனாதிபதியினுடைய செயற்பாடா அல்லது டொலரினுடைய விலை அதிகரிப்பா? இந்த அனைத்து பிரச்சனைகளையும் நாங்கள் முடிக்க வேண்டும் என்றால் இதனை யார் செய்ய வேண்டும்? ஜனாதிபதியா, மக்களா? ஜனாதிபதியினால் கொள்கைகளை மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும், மக்களால் தான் அதனை மாற்றி அமைக்க முடியும். ஏன் நான் மக்களை பற்றி மட்டுமே கூறுகின்றேன் என்றால் இந்த டொலரினுடைய விலை அதிகரிப்புக்கு முக்கிய காரணம் மக்கள்தான். ஏனென்றால் நாங்கள் ஒவ்வொருவரும் உள்நாட்டு உற்பத்தி பொருட்களுக்கு முன்னுரிமை வழங்குவதில்லை. நாங்கள் கொள்வனவு செய்கின்ற அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்கள். டொலரினுடைய விலை எதற்காக அதிகரித்தது என்றால் ஒரு பொருளுக்கான கேள்வி அதிகரிக்கின்ற போது அதற்கான விலை அதிகரிக்கும் என்பது பொருளியல் விதிகளில் ஒன்று என்று நான் ஏற்கனவே கூறியிருந்தேன். நாங்கள் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்களை வாங்காமல் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களை வாங்குகின்ற சந்தர்ப்பத்தில் அதற்கான கேள்விகள் அதிகரிக்கின்றது. அப்படியான பொருட்களை இறக்குமதி செய்வதற்காக சுற்றுலாத்துறை, தேயிலை, ரப்பர், வாசனை திரவியங்கள் போன்ற அரிதான பொருட்களை ஏற்றுமதி செய்து அதனால் நாட்டுக்கு உள்ளே கொண்டு வரப்பட்ட டொலரினை தேவையில்லாத பால்மாக்களின் கொள்வனவு செய்வதன் மூலம் தேவையில்லாமல் டொலரினை செலவு செய்திருக்கின்றோம். இப்படி தேவையில்லாமல் டொலரினை செலவு செய்ததால் டொலருக்கான தேவை அதிகரித்திருக்கின்றது. அப்படி தேவை அதிகரிக்கின்ற சந்தர்ப்பத்தில் தான் டொலருக்கான விலையும் அதிகரித்திருக்கின்றது. நாங்கள் இப்பொழுது ஜனாதிபதியிடம் சவால் விடுகின்றோம், பால்மாவினை 300 ரூபாவாக மாற்ற முடியுமா என்று. சவால் விடுகின்ற அனைவரும் எந்த நாட்டு பால்மாவினை கொள்வனவு செய்கின்றீர்கள்? உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பால்மாக்களினையா அல்லது வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பால்மாக்களினையா? முதலில் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பால்மா எது, வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பால்மா எது என்பது தொடர்பாக நாங்கள் தெரிந்து வைத்திருக்கின்றோமா என்று கேட்டால் அதிகமானவர்களுக்கு அது பற்றி தெரியாது. ஒரு உதாரணத்துக்காகத்தான் நான் பால்மாவினை எடுத்துக்கொண்டேன். பால்மா மட்டுமல்ல, அதுபோன்ற பல்வேறுபட்ட பொருட்களினை தேவையில்லாமல் நாங்கள் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்கின்றோம். இறக்குமதி செய்வது தவறான விடயம் அல்ல. எங்களிடம் இருக்கின்ற ஒரு பொருளை நாங்கள் உற்பத்தி செய்து விநியோகம் செய்கின்ற பொருளை நாங்களே கொள்வனவு செய்யாமல் அந்நிய நாடுகளிலிருந்து தேவையில்லாத கொள்வனவுகளை மேற்கொள்கின்ற போதுதான் இறக்குமதி தவறான விடயமாக மாறுகின்றது. இப்படி தேவையில்லாத இறக்குமதிகளுக்கு வழிவகுத்து விட்டு டொலரினுடைய கேள்வியை அதிகரித்து விட்டு பொருட்களினுடைய விலையை நாமே அதிகரித்து விட்டோம். இப்போது வாழ்க்கை செலவு கூடிவிட்டது. அரசாங்க ஊழியர்கள் எல்லாம் சம்பளத்தை உயர்த்துமாறு போராட்டம் பண்ணுகின்றார்கள். சரி, அரசாங்கம் ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும், புதிதாக வெளியாகிய பட்டதாரிகளுக்கு நியமனங்கள் வழங்க வேண்டும், அவர்களுக்கெல்லாம் சம்பளம் வழங்க வேண்டும். இதற்காக அரசாங்கத்துக்கு போதுமான வருமானம் வர வேண்டும். ஏற்றுமதியினால் பெறப்பட்ட வருமானத்தினை இறக்குமதிக்காக செலவு செய்துவிட்டோம். இப்போது எப்படி வருமானத்தை ஈட்டிக் கொள்வது என்று பார்த்தால் இறக்குமதியையும் கட்டுப்படுத்த வேண்டும், அரசாங்கமும் இலாபத்தை உழைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இருப்பது ஒரே ஒரு வழிதான், இறக்குமதி மீது வரி விதிப்பதுதான். அப்படி இறக்குமதி மீது வரி விதிக்கின்ற போது அரசாங்கத்திற்கு போதுமான வருமானம் கிடைக்கின்றது. இப்போது அரசாங்கத்தினால் புதிய நியமனங்களை வழங்கவும் முடியும், ஏற்கனவே உள்ள அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கவும் முடியும். பிரச்சனை முடிந்தது என்று பார்த்தால் இலங்கை பெருமளவு இறக்குமதி பொருட்களை எதிர்பார்த்து நிற்பதனால் இறக்குமதி பொருட்கள் மீது அரசாங்கம் வரி விதித்ததன் காரணமாக விலையில் பெரிதும் அதிகரிப்பை ஏற்படுத்தியது. மீண்டும் மக்களுக்கு வாழ்க்கை செலவு அதிகரித்தது.
அரசாங்க ஊழியர்கள் மீண்டும் சம்பள உயர்வை வேண்டி போராட்டம் பண்ணுகின்றார்கள். வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு, வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு என்பது போன்ற ஒரு விடயம்தான் தற்பொழுது காணப்படுகின்றது. இந்த வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட் எனப்படுகின்ற விடயம் அரசாங்க ஊழியர்களுக்கு மட்டும்தான். அப்படி என்றால் தினசரி கூலி வேலைக்கு செல்லும் ஏழை குடிமகனின் நிலை என்னவாக இருக்கும் தெரியுமா? வந்தான் சுட்டான் செத்தான், அதோட முடிந்தது கதை. ரிப்பீட் எனப்படுகின்ற விடயத்துக்கே அங்கே இடமில்லை. இந்த நிலையை நாங்கள் மாற்ற வேண்டுமாக இருந்தால் மாற்றத்தை என்னிலிருந்தே நான் ஆரம்பிக்க வேண்டும். அரசாங்கத்தின் உதவியை வேண்டி நிற்பது வேடிக்கையாக இருக்கின்றது. அத்தியாவசிய பொருட்களின் விலையை அரசாங்கம் குறைக்க வேண்டுமாக இருந்தால் அதன் மீது விதிக்கப்படுகின்ற வரியை குறைக்க வேண்டும். அவ்வாறு குறைத்தால் நாட்டுக்கு வருமானம் குறையும். அப்படி என்றால் அரசாங்க ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு சாத்தியமற்றதாக இருக்கும். சரி, அரசாங்க ஊழியர்களுக்கான சம்பளத்தை அதிகரிக்க வேண்டுமானால் வரி விதிப்பினை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி என்றால் பொருட்களினுடைய விலை அதிகரித்துக் கொண்டே இருக்கும். ஏழை குடிமகன் செத்து மடிந்து கொண்டிருப்பான். அரசாங்க ஊழியர்கள் சேமிக்க வழியின்றி ஏதோ வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதுவும் ஒரு தற்காலிக முடிவுதான். பிறகு அவர்களும் இறந்து விடுவார்கள். அரசாங்க ஊழியர்களுக்கான சம்பளமும் அதிகரிக்க வேண்டும். அதே சமயத்தில் ஏழை குடிமகனின் வாழ்க்கையும் பாதிக்கப்படக்கூடாது என்றால் உள்நாட்டு பொருட்களுக்கான கேள்வி அதிகரிக்க வேண்டும். அதாவது நாங்கள் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களினை வாங்காமல் எங்களுடைய உள்நாட்டு உற்பத்திகளை வாங்குகின்ற சந்தர்ப்பத்தின் போது உள்நாட்டு உற்பத்திகளுக்கு கேள்வி அதிகரிக்கும். புதிய பதிலீட்டு பொருட்கள் கண்டுபிடிக்கப்படும். புதிய தொழிற்சாலைகள், புதிய கைத்தொழில் புரட்சிகள் ஆரம்பம் செய்யப்படும். இதனால் தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கும், உற்பத்திகள் அதிகரிக்கும். உற்பத்திகள் அதிகமாக இருந்து கேள்விகள் குறைவாக இருக்கும் பட்சத்தில் அதிகமாக இருக்கின்ற உற்பத்தி பொருட்கள் அனைத்தும் ஏற்றுமதி செய்யப்படும். அவ்வாறு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற சந்தர்ப்பத்தினால் நாட்டுக்கு உள்ளே டொலரினுடைய வரவு என்பது அதிகரிக்கும். சுலபமாக சொன்னால் பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். இவை அனைத்தும் ஜனாதிபதியினுடைய ஆட்சி காலத்திற்குள் நடந்து முடியுமா என்று கேட்டால் கேள்விக்குறியாகவே இருக்கும். ஏனென்றால் நாங்கள் மாறும் வரை நாட்டினை யாராலும் மாற்றிவிட முடியாது என்பதை கூறிக்கொண்டு இந்த காணொலியிடமிருந்து விடைபெறுவது அப்துல் லத்தீப் ஹசன் நிஸ்ஃபி.